மறைந்த தேவேந்திரன் நாடார் பதினான்காம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கோவையில் ஆர் கே தேவேந்திரன் நாடார் அறக்கட்டளையின் சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தெய்வேந்திரன் நாடார் அவர்களின் பதினான்காம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஆர் கே தேவேந்திரன் நாடார் அறக்கட்டளையின் சார்பாக தெய்வேந்திரன் நாடாரின் சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் மார்த்தாண்டப்பட்டியில் உள்ள தெய்வேந்திரன் நாடார் நினைவு மண்டபத்தில் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சீருடை, இலவச தையல் எந்திரம், மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி கலைச்செல்வி தெய்வேந்திரன், ரத்தினமாலா ராஜேஷ், அகிலேஷ் குமார், ஆதித்யா ராஜேஷ்குமார் மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இதன் தொடர்ச்சியாக கோவை ரத்தினபுரி அலுவலகத்தில் அமைந்துள்ள அவரது உருவப்படத்திற்கு பொதுமக்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் ஆர் ரத்தின சபாபதி தலைமை தாங்கி விழாவில் பல்வேறு மாணவ மாணவியர்களுக்கு அறக்கட்டளையின் சார்பாக கல்வி மற்றும் மருத்துவ உதவித்தொகைகளை வழங்கினார். மேலும் அநேக முதியோர் இல்லங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளுக்கு மதிய அசைவ உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கருணாகரன், தொழில் அதிபர்கள் கே ஆர் ராஜா, கே கருணாமூர்த்தி, தெய்வேந்திரன் நற்பணி மன்ற நிர்வாகிகள் தனசேகரன், ஐயம் பெருமாள், செல்வகுமார், கோபாலகிருஷ்ணன், சூசை ராஜ்குமார், ராதாகிருஷ்ணன், மணி, விஜயகுமார், தர்மராஜ், அலுவலக ஊழியர்கள் ஜெபபாலை ராஜ், இசக்கி காந்தி, பிரவீன்குமார், மகேஷ்குமார், பிரிட்டோ, பூர்ணிமா, ராதா, பிரியதர்ஷினி மற்றும் பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர். நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை டிரஸ்ட் அறங்காவலர்கள் கலைச்செல்வி தெய்வேந்திரன், ரத்தினமாலா ராஜேஷ், அகிலேஷ்குமார், ஆதித்யா ராஜேஷ்குமார் ஆகியோர் செய்திருந்தனர்.
அதாவது தலைவர் என்று சொல்வதை விட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவருடைய பல நினைவுகள் இன்று நினைத்தாலும் நமக்கு மிகப்பெரிய வேதனையை தான் அளித்துக் கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு அவர்களை
மாஜி காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் மலர்தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். அடுத்தபடியாக காலத்துல இருந்து எனக்கு தெரியும், ஒரு சாதாரண போலீஸ் அதிகாரி கிடையாது. கண்ணியமுள்ள ஒரு செல்வ செழிப்புள்ள குடும்பத்துல பிறந்து காவல்துறையில தன்
ரத்தினபுரி வந்து சமூக விரோதிகளுடைய கூடமா இருந்துச்சு. அண்ணன் தான் காவல் காட்டூர், நம்ம பீச்சுக்கு இந்த இப்போ இங்க இருக்க ஸ்டேஷன் அங்க இருந்துச்சு இல்ல, அங்க அண்ணன் தான் எங்களுடைய அதிகாரி. சமுதாய மக்களோட இன்னைக்கு வசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இடமா திகழ்றதுதான் காரணம் நம்முடைய அதிகாரிகள். மகிழ்ச்சி பாராட்டு.
Miss Priya.
கொஞ்சம் வழி விட்டுருங்க, போறதுக்கு போற கொஞ்சம் வழி விட்டுருங்க.
அண்ணா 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 செல்போன் கொஞ்சம். அவ்வளோதாண்ணா.